Hello viewers, welcome to the channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் பெருமான் அவரோட மகிமைகள் என்னென்னன்றத பார்க்க போறோம். விநாயகர் சதுர்த்தி விழா எதனால கொண்டாடப்படுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிபிகேஷன் வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். விநாயகரை பத்தி சொல்ற சில சின்ன கதைகளை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஒரு தடவை பார்வதி தேவி, அதாவது சிவபெருமானோட மனைவி பார்வதி தேவி குளிக்கிறாங்க. அவங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு சின்ன பையனை உருவாக்குறாங்க. அந்த பையனை எதுக்கு உருவாக்குறாங்கன்னா, தனக்கு துணையாகவும் தனக்கு ஒரு பாதுகாப்பாளனா இருப்பான்னு சொல்லிட்டு தான் அவனை உருவாக்குறாங்க. அந்த பையனை நிக்க வச்சுட்டு அவங்க குளிக்க போறாங்க. அந்த நேரத்துல சிவபெருமான் வர்றாரு. சிவபெருமானு இந்த பையனை கடந்து உள்ள போறதுக்கு முயற்சி பண்றாரு. அப்ப அந்த பையன் சிவபெருமானோட சண்டை போடுறான். ஏன்னா அந்த பையனுக்கு சிவபெருமான் யாருன்னு தெரியாது. அப்ப சிவபெருமானுக்கும் அந்த பையனுக்கும் நடக்கிற அந்த ஒரு தகராறுல சிவபெருமான் அந்த பையனோட தலையை வெட்டிடுறாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது, தன்னோட மனைவி பார்வதி தேவி தன்னோட ஒரு பாதுகாப்புக்காக உருவாக்கிய ஒரு குழந்தை சிறுவன் தான் அந்த பையன்னு அவருக்கு தெரியுது. பார்வதி தேவி இந்த விஷயத்த கேள்விப்பட்ட உடனே ரொம்ப மனசு வருத்தப்படுறாங்க. அவங்களோட குறைய தீர்க்கறதுக்காக இம்மிடியட்டா சிவபெருமான தன்னோட சேவகர்களை அனுப்பி உடனே கிடைக்கிற ஒரு ஒரு தலைய, ஒரு ஏதாவது ஒரு மனித மனித தலையை கொண்டு வாங்கன்னு சொல்லி ஆர்டர் பண்றாரு. அவங்களோட சேவகர்கள் போறாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிடைக்கிறது ஒரு சின்ன யானையோட தலை. தானே யானையோட தலையை வெட்டி எடுத்துட்டு வந்து அவங்க சிவபெருமான்கிட்ட தராங்க. அந்த யானையோட தலையை இந்த சிறுவனோட சிறுவனுக்கு பொருத்தி சிவபெருமானு பிள்ளையார்ன்ற பேர் வைக்கிறாரு, கணபதிங்கிற பேர் வைக்கிறாரு. இதுதான் வந்து கணபதி விநாயகர் தோன்றிய வரலாறு. இந்த நாளை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியா கொண்டாடுறோம். ஒரு தடவை வேத வியாசர் மகாபாரத்தை எழுதணும்னு ஆசைப்படுறாரு. அவர் விநாயகர்கிட்ட வந்து சொல்றாரு, நீங்க எனக்கு இதுக்கு உதவி பண்ணணும்னு, மகாபாரத்தை எழுதுறதுக்கு நீங்க உதவி பண்ணணும்னு கேட்குறாரு. அப்போ விநாயகர் தன்னோட தந்தத்தினால மகாபாரத்தை எழுதுறதுக்கு முயற்சி பண்றாரு.
அப்ப அவரோட தந்தை உடைஞ்சு போயிடுது. தன்னோட உடைஞ்சு போன தந்தத்தால அவரு மகாபாரதத்தை எழுத ஆரம்பிக்கிறாரு. இதுதான் மகாபாரதத்துல விநாயகரோட பங்கு வந்து இதுதான். ஒரு தடவை விநாயகரோட வயிறு வெடிச்சு அதுக்குள்ளார இருக்கிற வயிற்றுக்குள்ளார இருக்க இனிப்பு பண்டங்கள் எல்லாம் வெளில வந்துருது. அதை வந்து சந்திரன் பாத்துறாரு. இதனால சந்திரன் மேல விநாயகருக்கு கோபம் வருது. அதனால சந்திரனை வந்து விநாயகர் சபிச்சிடுறாரு. இந்த உலகத்துல இருக்கிற யாருமே சந்திரனை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு விநாயகர் சபிச்சிடுறாரு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் விநாயகர் தன்னோட கோபம் தணிஞ்சு சந்திரனை எல்லாரும் பார்க்கலாம், ஆனா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் சந்திரனை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஒரு தடவை ஒரு பூனையோட விநாயகர் வந்து ரொம்ப ஹார்ஷா விளையாடுறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த பூனைக்கு சில காயங்கள் உடம்புல படுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்வதி தேவி விநாயகரோட அம்மா வராங்க அந்த இடத்துக்கு. அவங்க உடம்புல சில காயங்களை அவர் பாக்குறாரு. பார்வதி தேவிட்ட கேக்குறாரு, அம்மா எப்படி இந்த காயங்கள் உனக்கு ஏற்பட்டதுன்னு. அப்ப அவங்க சொல்றாங்க, அந்த பூனையே என்னோட வடிவம் தான், அந்த பூனையே என்னோட வடிவம் தான் அப்படிங்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அவரு ரொம்ப மனம் வருந்துறாரு. ஐஸ்வர்யத்தோட கடவுள்னு சொல்ற குபேர தன்னோட வீட்டுக்கு சிவபெருமான் மகனான கணபதிய விருந்துக்கு அழைக்கிறாரு. அவரு கணபதி வராரு குபேரனோட வீட்டுக்கு. அவர் நல்லா சாப்பிட்றாரு, வயிறு புடைக்க சாப்பிட்றாரு. ஆனா அவருக்கு பசி அடங்கவே இல்லை. அதுக்கு பிறகு என்ன பண்றதுன்னு தெரியல. இவரோட பசி எப்படி நம்மளால தீர்க்க முடியும், நம்ம கிட்ட இருந்த சாப்பாடெல்லாம் தீர்ந்து போச்சேன்னு நினைக்கிற அளவுக்கு குபேரன் ரொம்ப ஃபீல் பண்றாரு. அப்ப அந்த இடத்துல பார்வதி தேவி வராங்க. பார்வதி தேவி வந்து அறுசுவை உணவை விநாயகருக்கு படைச்சு அவரோட வயிற்று பசி தீருது. ஒரு தடவை சிவனுக்கும் பார்வதிக்கும் ஒரு ஞான பழம் கிடைக்குது. அந்த ஞான பழத்தை தன்னோட மகன் கணபதிக்கும் முருகருக்கும் அவங்க கொடுக்கணும்னு விரும்பினாங்க. யார் இந்த உலகத்தை முதல்ல சுத்திட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞான பழம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து விநாயகர் அம்மையப்பனை சுற்றி வந்து இந்த பழத்தை, ஞான பழத்தை வாங்கிக்கிறாரு. வை மயில் மேல ஏறி முருகர் இந்த உலகத்தை சுத்தி வந்து எனக்கு பழம் எங்கன்னு கேட்கிறாரு. அப்போ வந்து பழத்தை ஆல்ரெடி விநாயகர் வாங்கிட்டாருன்ற விஷயம் அவருக்கு தெரியுது. அம்மையப்பனை சுற்றி வந்து விநாயகர் பழத்தை வாங்கி கொண்டார்.
உலகத்தை சுத்தி வந்த முருகருக்கு பழம் கிடைக்கல. அவர் கோச்சிக்கிறாரு. அவர் கோச்சிக்கிட்டு மயில் மேல ஏறி பழனி மலைகளை போய் ஒரு ஆண்டி கோலத்துல போய் நிக்கிறாரு. அந்த இடம் தான் பழனி. இது வந்து காலங்காலமா புராணங்கள்ல சொல்ற விநாயகரை பற்றிய சின்ன கதைகள் தான் இது. கோயம்புத்தூர்ல புளிய குளம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த புளிய குளத்துல ஒரு முந்தி விநாயகர் கோவில் இருக்கு. கிட்டத்தட்ட பத்தொன்பது அடி உயரம், நூத்தி தொண்ணூறு டன்னு, அதாவது ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிலோகிராம் வெயிட் இருக்கிற ஒரு கிரானைட் கல்லுனால செய்யப்பட்ட விநாயகர் சிலை. இது கிட்டத்தட்ட ஏசியாவிலே மிக உயரமான விநாயகர் சிலை. இந்த முந்தி விநாயகர் கோவில் புளியகுளம்ன்ற ஏரியால இருக்கு. காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுல இருந்து டவுன் பஸ்ல ஈஸியா இந்த கோயிலுக்கு போய் அடையலாம். இந்த கோயில்ல போய் வழிபட்டீங்கன்னா உங்க கஷ்டம் எல்லாமே தீரும், தீய வினைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். முந்தி விநாயகர் கோயிலுக்கு நான் பல தடவை போயிருக்கேன். விநாயகர் சதுர்த்தி காலகட்டங்கள்ல இந்த முந்தி விநாயகர் கோவில்ல ஏராளமான பூஜைகளும் சிறப்பு வழிபாடுகளும் நடக்கும். ஒவ்வொரு தடவையும் விநாயகர் சதுர்த்தி வரும்போது எல்லார் வீட்லயும் இந்தியா முழுக்க விநாயகரை வழிபடுவாங்க. வட இந்தியால குறிப்பா மும்பை போன்ற நகரங்கள்ல விநாயகர் சதுர்த்தி வழிபாடு பத்து நாளைக்கு நடைபெறும். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு எல்லா வீட்டிலையும் கொழுக்கட்டை செய்து நெய்வேத்தியம் செய்வார்கள். கொழுக்கட்டை வந்து விநாயகருக்கு ஒரு பிரியமான உணவுன்னு சொல்லுவாங்க. விநாயகர் கோயிலுக்கு போறவங்க அருகம்புல் வச்சு விநாயகரை வழிபடுவாங்க. இதெல்லாம் விநாயகரை பற்றிய சின்ன சின்ன செய்திகள். விநாயகர் தன்னோட தந்தத்தை வச்சு மகாபாரத்தை எழுதினால அவரை ஏகதந்தாய அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகரோட ஒரு காயத்ரி மந்திரம் மாதிரி சொல்ற ஒரு மந்திரம் என்னன்னா, ஏகதந்தாய வித்மகே வக்கர துண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாது. அதாவது ஏகதந்தாய வித்மகே வக்கர துண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாது. இது விநாயகரை பத்தி நம்ம சொல்ற ஒரு ஒரு காயத்ரி மந்திரம் மாதிரி வச்சுக்கலாம். இதை சொல்லும் போது நம்ம மனசு சாந்தம் அடையுது, நம்மளோட தீய வினைகள் நம்மளை விட்டு விலகுது, நம்ம நினைச்ச காரியம் நடக்குது. எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி அந்த விநாயகர் கடவுளை வணங்கிட்டு நம்ம செஞ்சோம்னா அந்த காரியம் வெற்றி அடையும். என்னோட அடுத்த வீடியோல வேற ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye.